அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் குரு பகவானை பற்றி பார்ப்போம். குரு பகவான் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது என்ன பலன்கள் தருவார் என்று பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது மீன லக்னத்திற்கு இரண்டாம் இடமான மேச லக்னத்தில் குரு பகவான் இருந்தால் இவர் லக்னாதிபதியே இரண்டாம் இடத்திற்கு வருகிறார். அப்படி வந்தாலும் அவர் அஸ்வினி நட்சத்திரமான கேது சாரத்தில் இருந்தால் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். வருமானத்தில் ஒரு பகுதியை ஆன்மீகத்திற்காக செலவு செய்வார். தன் குடும்ப சுகத்தை விட ஆன்மீகமே முக்கியம் என்றும் நினைப்பார். அதுவே அவர் சுக்கிரன் சாரமான பரணி நட்சத்திரத்தில் இருந்தாரே ஆனால் பணத்தின் மீது அதிக ஆசை இருக்கும். எந்த வழியிலும் பணம் ஈட்டலாம் என்று நினைப்பவராக இருப்பார். அப்படி சம்பாதித்த பணத்தை தன்வசமே வைத்துக்கொண்டு கஞ்சத்தனமாக செலவு செய்வார். பணம் சேர்ப்பதில் அதிக ஆர்வம் இருக்கும். குடும்ப சுகமே முக்கியம் என வாழ்வார். அதுவே சூரியன் சாரத்தில், அதாவது கிருத்திகையில் இருந்தால் இவர் சம்பாதிக்கும் பணத்தை தன் பிள்ளைகளுக்காக சேர்த்து வைப்பதிலே குறியாக இருப்பார். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் குரு பகவான் நிற்கும் போது பலன்கள் மாறுபடுகிறது. அதே போல மேச லக்னமாக இருந்து இரண்டாம் இடம் ரிஷப ராசியாக இருந்தால் அங்கு குரு வரும்போது அவர் சூரியன் சாரமான கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் இருந்தால் இவர் வரும் வருமானத்தை தன் கௌரவத்திற்காக செலவு செய்வார். தன்னிடம் இருக்கும் பணத்துக்கு மேல் கௌரவத்திற்காக கடன் வாங்கியும் செலவு செய்யக்கூடிய அமைப்பை இவர் பெறுவார். அதுவே இவர் ரோகிணி நட்சத்திரமான சந்திரன் சாரத்தில் குரு இருந்தால் இவர் தன் சுகத்திற்காக அதிக செலவு செய்வார். வண்டி வாகனங்கள் விலை உயர்ந்ததாக வாங்குவார். நல்ல ஒரு கௌரவமான வாழ்க்கையும் இவருக்கு அமையும்.
அதுவே இவர் மிருகசீட நட்சத்திர சாரத்தில் இருந்தால், செவ்வாய் சாரத்தில், இவர் தன் வருமானத்தை அதிகமாக தன் சகோதரர்களுக்கு செலவு செய்வார். மேலும் இவர் ரியல் எஸ்டேட் வியாபாரம் செய்யும் வாய்ப்பும் உண்டு. நல்ல வீடு, வண்டி வாகனங்களை அமைத்துக் கொள்வார். அடுத்து பார்ப்போமேயானால் ரிஷப லக்னமாக இருந்து மிதுனத்தில் குரு இருந்தால், மிதுன ராசி இரண்டாம் இடமாகி அங்கு குரு இருந்தால், இந்த குருவானவர் மிருகசீட நட்சத்திர சாரத்திலேயே இருந்தால் தன் சகோதர சகோதரிகள் முன்னேற்றத்துக்காக முதலிடம் கொடுத்து செலவு செய்வார். எப்போதும் தன் சகோதரர்களின் நலனும் முக்கியம் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதற்காக செலவு செய்வார். இவருக்கு சொத்து சேர்க்கும் எண்ணமும் இருக்கும். அதுவே இந்த குருவானவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தால் பெரும் சொத்து சேரும். அப்படி வரும் சொத்துக்களை இவர் தனது குடும்ப நலனுக்காக, அதாவது சகோதர சகோதரிகள், அவர்களது திருமணம் மற்றும் அனைத்து காரியங்களையும் தந்தை போல் நின்று கவனித்துக் கொள்வார். அதிக செலவு செய்வதில் இவருக்கு, அவர்களுக்காக அதிக செலவு செய்வதில் இவருக்கு ஆர்வம் இருக்கும். அவர்களை நல்ல நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே இவரது குறியாக இருக்கும். அதுவே புனர்பூசம் நட்சத்திர சாரத்தில் குரு இருந்தால், தன் சுயசாரத்தில் இருந்தால், இந்த ஜாதகருக்கு ஆன்மீக எண்ணம் அதிகம் இருக்கும். சகோதரர் வாழ்வுக்கும் உதவி செய்வார். சமூக சேவை இவருக்கு பிடிக்கும். இவற்றில் அதிக செலவு செய்தாலும் இது குருவுக்கு பகைவீடு என்பதால் இவரால் மீதம் பிடிக்க இயலாது. எப்போதும் வரவும் செலவும் சரியாக இருக்கும்.
அதுவே மிதுன லக்னமாகி இரண்டாம் இடமான கடகத்தில் குரு இருந்து புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்தால் இவர் ஊதாரித்தனமாக செலவு செய்வார். இவர் வரும் பணம் இவரிடத்தில் தங்காது, பற்றாக்குறையே இருக்கும். அதுவே பூச நட்சத்திரமான சனி பகவான் சாரத்தில் இருந்தால் சொந்தமாக தொழில் செய்து அதிக லாபம் ஈட்டி தன் குடும்பத்தை நல்ல கௌரவமான நிலையில் வாழ வைப்பார். அதுவே ஆயில்ய நட்சத்திரம் சாரத்தில் குரு இருந்தால் இவருக்கு பணம் வரும், ஆனால் தங்காது. காரணம், புதனுக்கு குரு பகை என்பதால்.